காதி கதர் கிராம வளர்ச்சி வாரியத்திற்கு சொந்தமான கட்டிடம் அனுமதியின்றி இடிப்பு. ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் காதி கதர் கிராம வளர்ச்சி வாரியத்திற்கு சொந்தமான பழமை வாய்ந்த கட்டிடத்தை சிலர் அனுமதியின்றி இடித்ததாக அதிகாரிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட கைத்தறி நெசவு இருந்தது. இதனால் அப்பகுதி கிராம மக்களின் வளர்ச்சிக்காக காதி கதர் கிராம வளர்ச்சி வாரியம் சார்பில் கட்டிடம் கட்டப்பட்டு அதில் நெசவு தொழிலுக்கு தேவையான நூல்கள் வழங்கப்பட்டும் நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் ஆடைகள் வழங்கப்பட்டது. நாளடைவில் நெசவு தொழில் காதி கதர் வாரியத்திற்கு சொந்தமான கட்டிடம் பயனின்றி மூடப்பட்டு பழுதடைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் நேற்று பேரூராட்சி நிர்வாகம் அந்த கட்டிடத்தை பொக்லைன் மூலம் இடித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த சேலத்தில் உள்ள காத கதர் வாரியத்தை சேர்ந்த உதவி இயக்குனர் சந்திரசேகரன் நேரில் வந்து தாங்கள் துறைக்கு சொந்தமான கட்டிடத்தை தாங்கள் அனுமதியின்றி எதற்காக இடிக்கப்பட்டது என பேரூராட்சி நிர்வாகத்திடம் கேட்டனர். இதற்கு பேரூராட்சி தலைவர் இந்த கட்டிடத்தை பேரூராட்சி பராமரிப்பில் கொண்டு வர இடித்தோம் என்று கூறினார். அதன் பிறகு அதிகாரிகள் கெலமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொக்லைன் இயந்திரத்தை பறிமுதல் செய்து விசாரணை செய்து வருகின்றனர். அதன் பிறகு டிஎஸ்பி சாந்தி அவர்களை மாலை ஆறு மணி அளவில் சந்தித்து கெலமங்கலம் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்ட போது பேரூராட்சி தலைவர் தேவராஜ், கவுன்சிலர்கள் கே ஆர் இ நாகராஜ், சண்முகம், முன்னாள் கவுன்சிலர் எம் நாகராஜ் மற்றும் காதி கதர் கிராம வளர்ச்சி வாரிய அதிகாரிகளும் நேற்று இரவு எட்டு மணி வரை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தனியார் துறைக்கு சொந்தமான கட்டிடங்களை இடிப்பது இப்பகுதியில் வழக்கமாக உள்ளது. ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக இந்த கட்டிடங்களை இடித்தவர்கள் மீது உரிய வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.